நான் நடிகர் மம்முட்டி ஒரு புத்தகத்தில் எழுதியிருக்கிறார், நீங்கள் வாய்ப்பு இருந்தால் படிக்கலாம் அதை. அந்த புத்தகத்தில் அவர் ரொம்ப வேகமாக கார் ஓட்டுற பழக்கம் உள்ளவரான். ஒரு நாள் திருவேண்டரத்துலேருந்து எங்கேயோ காரில் போயிருக்காரு கேரளாவில். வந்து அப்போல்லாம் அந்த பாலியல் குற்றச்சாட்டுலாம் வராத நேரம், அதனால் கேரளாவில் நடிகர்லாம் நிம்மதியாக இருந்த காலம் அது. என்ன காரில் போயிட்டு இருந்திருக்காரு. நடு வழியில் ஒரு கிழவாடி வயசான காரை நிறுத்திருக்காங்க. கதை சொல்கிறான், அதை மறந்துடக்கூடாது நீங்கள். நிறுத்தி ஐயா அப்படின்னு இருக்க காரை மம்முட்டி நிறுத்திட்டாரு. கிழவாடி எங்கேயோ அது வந்து, தம்பி என் மருமக பொண்ணுக்கு பிரசவமாக இருக்காங்க, டாக்டர்லாம் மேடையில் இருக்காங்க, ஆமாம் பிரசவமாக இருக்காங்க, பக்கத்து ஊருக்கு போகணும்னா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுப்பா அப்படின்னு இருக்கான். மம்முட்டி காரை நிறுத்தி போய் அந்த கிழவாடி அந்த பொம்பளை பிள்ளை அழைச்சிட்டு வந்த உடனே பேக் சீட்டில் படுக்க வச்சு கிழவனை தூக்கி முன்னாடி உட்கார வச்சுட்டு இவர் டிரைவ் பண்ணிட்டு போய் பக்கத்து ஜிஹெச் இருந்த ஹாஸ்பிட்டல் நிறுத்தி அட்மிட் பண்ணியிருக்காரு. அட்மிட் பண்ணி அங்கேருந்து நர்ஸெல்லாம் ஓடி வந்து, தஞ்சாவூர் ஆஸ்பத்திரி மாதிரி இல்லை, தஞ்சாவூர் ஆஸ்பத்திரியில் இப்போ வந்து மா சுப்பிரமணியம் நடந்து போனார்னா ஆஸ்பத்திரியில் டாக்டரே காணும். அதெல்லாம் பார்த்தீங்களா நீங்கள்? பல ஆஸ்பத்திரியில் டாக்டரே இல்லை. மாசு மிரண்டு போயிடுறார். அவர் வாக்கிங் போகிறவர் அதோட பிரேக் ஆகி போகுது வாக்கிங் அவருக்கு. போய் ஆஸ்பத்திரி வந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க, உள்ளார அழைச்சிட்டு போயிடுறாங்க. போனால் பொண்ணு உள்ளார போயிடுறா. போன பிறகு மம்முட்டி அவர் அவர் வேலையை அவர் பார்க்கணும்ல. புறப் நான் சும்மா கதை சொல்கிறேன், அதை மறந்துடக்கூடாது. புறப்படும் போது கிழவன் வந்து ஐயா வணக்கம் தம்பி அப்படிங்கிறான். மம்முட்டியும் ஐயா வணக்கம் அப்படிங்கிறாரு. சரி தம்பி போயிட்டு வாங்க. இவர் மம்முட்டிக்கு ஒரே கிறுகிறுத்தாகி போச்சு. நம்ம ஒரு பெரிய பாப்புலர் ஹீரோ, மலையாளத்தில் நம்ம ஒரு பெரிய முடிசூடா மண்ணே, நம்மளை அந்த கிழட்டு பேருக்கு தெரியாமல் போயிட்டு வான்னு கும்பிட்றானே அப்படின்ட்டு வெளிச்சத்தில் நின்றுக்கிட்டு சரி தம்பி வரட்டுங்களா ஆ அப்படிங்கிறார். ஐயா வரட்டுங்களா ஐயா அப்படிங்கிறார். அப்பவும் கிழவன் யாருன்னு தெரியாமல் ரொம்ப நன்றி தம்பி போயிட்டு வாங்கன்றான். மம்முட்டி வெக்கத்தை விட்டு, யோ நான் தான் மம்முட்டி பாப்புலர் ஹீரோ ஐயா மலையாளத்தில் அப்படிங்கிறார். கிழவன் தம்பி நான் படமே பார்க்கறதில்ல தம்பின்ட்டான். இவ்வளோ பிரச்சனை. இந்த இந்த புகழில் இருக்கவங்க சிக்கலே இங்கே தான் இருக்குது. இந்த பாப்புலாரிட்டியில் இருக்கிற சிக்கல் எங்கே இருக்குன்னா, லேசாக அந்த பலூனில் ஒரு ஊசி வச்சுன்னா பொட்டுன்னு வெடிச்சு போகும்ல, அப்படி வெடிச்சு போச்சு அவருக்கு. ஆனால் என்ன நடக்குது பாருங்க, என் பேரை கதை கேட்டுட்டு இருக்கான். என்ன செய்கிறார் அந்த பெரிய ஒரு பாப்புலர் ஹீரோன்னு ஒன்று ஒரு ரெண்டு ரூபா நோட்டு, அந்த காலம் ரெண்டு ரூபா நோட்டு எடுத்து மம்முட்டியை கொடுத்து தம்பி இதை வச்சுக்க அப்படிங்கிறார். மம்முட்டி அந்த பணத்தை எடுத்து பர்ஸுக்கு கீழே இந்த சாமி படம்லாம் வச்சுருப்பீங்கல்ல, சாமி படம், வெங்கடாஜலபதி படம், தாய்பாபா படம்லாம், அதுக்கு பின்னாடி ரெண்டு ரூபா வைக்கிறார். நான் பேரனை கேட்டேன், ஏண்டா தம்பி மம்முட்டி எவ்வளோடா சம்பாதிப்பார் படத்துக்கு அப்படின்னு. அவர் ஒரு ஒரு லட்சம் சம்பாதிப்பார் தாத்தா அப்படின்னா. ஒரு எத்தனை படம்னா நடிச்சிருப்பார் அவர் அப்படின்னேன். எனக்கு தெரியாது, இருந்தாலும் சொல்கிறேன், ஒரு நூறு படம் நடிச்சிருப்பாரா தாத்தா அப்படின்னா. இப்போ அந்த ஆள்கிட்ட நூறு லட்சம் பணம் இருக்குல்லடா தம்பி, ஏன்டா வெறும் ரெண்டு ரூபாயை போய் பர்சலை பத்திரமா வச்சாரு அப்படின்னு இந்த கேள்வி கேட்டோன்னா பயங்கர புத்தாலி நினச்சி கேட்டேன். அவன் சொல்கிறான், தாத்தா நூறு லட்சம்லாம் பர்சில் வைக்க முடியாது தாத்தான்னா.
எனக்கு அப்படியே கட்டி பிடி, ஜில்லட உள்ள துள்ளுதா இல்லையா? உங்களுக்கே துள்ள எனக்கு எப்படி இருக்குன்னு வச்சு பாருங்க. கட்டி பிடிச்சிக்கிட்டே, லேய் வந்து சேர்ந்தியாடா நீ அப்படின்னேன். ஆனால் ஒரு கேள்விடா தம்பி அப்படின்னா. என்ன தாத்தா அப்படின்னா, நூறு லட்சம் சம்பாதிக்கிற ஒருத்தன் ஏன்டா ரெண்டு ரூபாயை உள்ளார வச்சான் பர்ஸில் அப்படின்னேன். இந்த பிள்ளைங்க கேள்விகள் மட்டும் சரின்னு நினச்சிட்டாங்கன்னா மூஞ்சி கண்ணி போகும். நீ அவரை டெஸ்ட் பண்ணுறேன்னு தெரிஞ்சாத எகிரி அடிப்பாங்க. அவனுக்கு ஏதோ ஒன்று சொல்ல வரேங்கிறத புரிஞ்சோன்ன பயலுக்கு மூஞ்சி கண்ணி போய் தெரியலையே தாத்தா அப்படின்னு. அப்போ தான் அவன்கிட்ட சொன்னேன், இல்லை நூறு லட்சம்ங்கிறது மம்முட்டி நடித்ததற்கு கிடைத்த கூலி, ஆனால் இந்த ரெண்டு ரூபாங்கிறது மம்முட்டி மனிதனாக நடந்து கொண்டதற்கு கிடைத்த சன்மானங்கிறதை நீ மறந்துடாதரா அப்படின்னு. நீ வரலாற்றில் படிச்சிருப்பீங்க, இந்த மன்னர் ஆட்சிக்கு வந்தார், அவன் என்ன செய்வான், போய் ஜெயித்த மன்னருடைய நூலகங்கள் எல்லாம் தீயிட்டு கொளுத்துவான். பாபிலோன்ல அப்படிதான் அழிச்சாங்க நூலகத்தை. சிங்களர் தமிழருக்கான போராட்டத்தில் சிங்களர்கள் தமிழர்களின் நூலகத்தை யாழ்ப்பாணத்தில் கொளுத்தனான். நான் வேற எதுவும் பேச போறேன், பயப்படாதீங்க. அப்போ அறிவு பரவலை தடுக்க வேண்டும் என்பவன் புத்தகங்கள் எரிக்கிறான் என்றால், அறிவு பரவல் வேண்டும் என்பவன் புத்தகங்களை வளர்க்கிறான் என்று நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். அப்பதான் தமிழக அரசுடைய பணி என்ன என்பதே உங்களுக்கு தெரியும் என்று நான் உங்களுடன் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எனக்கு இப்போ கொஞ்சம் நீ யோசிச்சு பாருங்களேன். இந்த உள்ளமே ஜில்லன துள்ளாதா அப்படிங்கிறது ஒரு பழைய சினிமா பாட்டு. அது பழைய சினிமா பாட்டு. அவன் ஏஎம் ராஜா பாட்டு நல்ல பாட்டு. அது வயசான ஆளுக்கு மூஞ்சில சிரிப்பு வரும், சின்ன பசங்க என்னன்னு தெரியாமல் உட்காந்துருப்பான். அதில் ஒரு வரி வரும், புல்லாங்குழலின் இனிமையினாலே உள்ளமே ஜில்லன துள்ளாதா அப்படின்னு வரி வரும். அடுத்த வரி ஒன்று இருக்கு, யார்தான் அழகால் மயங்காதவரோ என்று வரி வரும். எனக்கு இப்போ என்ன தோணுதுன்னா, யார்தான் அழகால் மயங்காதவரோங்கிற வரைக்கும் சரிதான். இல்லை உண்மையாகவே அழகுன்னு என்ன சார்? அழகுன்னு என்ன? ஏது நான் மேடையன்னு பார்க்குறேன், நீங்கள் எல்லாம் அழகாக உட்காந்துருக்கிறீங்க. உண்மையாகவே இங்கேருந்து பார்த்தா அழகாக இருக்குது. எதனால் அழகாக இருக்குது? ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு விதமாக இருக்கிறதுனால அழகாக இருக்குது. இப்போ அந்த பொண்ணு மாதிரியே நீங்கள் இருந்தால் நல்லா இருக்கும். அது அது மேலே எதுக்க உட்காந்துருக்கு எல்லாரும் மூஞ்சி ஒரே மாதிரி இருந்தால் பார்க்க கன்றாவியாக இருக்கும். அப்போ ஒன்று ஒன்று தனித்தனியாக இருப்பதான் அழகென்றால், இந்தியாவில் கூட பல கலாச்சாரங்கள் பல மதங்கள் பல விதமாக இருப்பதுதான் பேரழகு என்பதை நீங்கள் அடிப்படையிலேயே புரிஞ்சுக்க. எனக்கு இந்த அழகுன்ன உடனே என்ன தோணும்னா, எது அழகு எது அழகு? என்னுடைய பேரன்தான் எனக்கு இது ஒரு அருமையான உதாரணம் இதற்கு. எனக்கு ஒரு முறை கல்வியில் கல்வித்துறையில் ஒரு சர்வே எடுத்தாங்க. ஒரு பெரிய கல்வியாளர், பேர் சொல்ல வேண்டாம். என்ன சர்வே எடுத்தாருன்னா, சின்ன சின்ன குழந்தைகளெல்லாம் நிறுத்தி, எல்லாம் மூணாவது நாளாவது படிக்கிற பயல நல்லா கவனிச்சுங்க, நிறுத்தி உங்களால் எந்த டீச்சரை ரொம்ப பிடிக்கும்னு கேட்டாங்க.
ஒரு எட்டு பேரை கேட்டதில் ஆறு பசங்க எங்களுக்கு அழகாக இருக்கிற டீச்சரை பிடிக்கும்ட்டாங்க. எங்களுக்கு அழகாக இருக்கிற டீச்சரை பிடிக்கும்னு உடனே இப்போ கேட்டவன் கிறுகிறுத்து போச்சு தலை இப்போ அவனுக்கு. சரி, ஸ்கூலில் ரெக்ரூட் பண்ணுறதுன்னா ஸ்ரேயாவையும் ஸ்னேகாவையும் ரெக்ரூட் பண்ண முடியும் இப்போ. ஏன்னா பையன் என்ன சொல்லிட்டான், அழகாக இருக்குது டீச்சரை அப்படின்ட்டான். இந்த நேரத்தில் தான் ஒரு பாலஸ்தீன கதை ஒன்று வந்துச்சு. என்ன கதைன்னு கேட்டால், ஒரு ராஜா குதிரை ஏறி காட்டுக்கு போகிறான். நடு காட்டு குதிரை போகும்போது ஒரு குழந்தை நின்று அழுதுகிட்டு இருக்கு. ராஜா கேட்குறான், ஏம்மா அழுகுற அப்படிங்கிறான். அந்த குழந்தை சொல்லி, எங்கள் அம்மாவை காணோம் ராஜா அப்படிங்குது. ராஜா யோசனை பண்ணி, ச்சே பச்சை பிள்ளையாருக்கு பாவமாக இருக்கேன்ட்டு, நான் தான் ராஜா இந்த ஊருக்கு, வா உங்கள் அம்மாவை கண்டுபிடிச்சி தரேன்னு கூப்பிட்டான். கூப்பிட்ட உடனே குழந்தை குதிரையை ஏற்றிட்டு வந்தான். அரண்மனைக்கு கூப்பிட்டு வந்தான். அரண்மனைக்கு வந்து ரோஜா பிஸ்கட் கொடுத்தான், பால் கொடுத்தான், எல்லாம் கொடுத்தான். குழந்தை அழுகையே நிறுத்தலை. அப்புறம் டிவி ஆன் பண்ணி, நீங்கள் இப்போ ராஜா காலத்து டிவின்னு எனக்கு கேட்கக்கூடாது, கதையில் எல்லாமே வரும். டிவி ஆன் பண்ணி சோட்டா பீம்லாம் காட்டினான். குழந்தை அழுக மெல்ல நின்றுச்சு. சரி பாப்பா, உங்கள் அம்மாவை கண்டுபிடிச்சி தரேன், உங்கள் அம்மா எப்படி இருப்பாங்கன்னு சொல்லு அப்படின்னா. குழந்தை அப்படி அசால்ட்டாக ராஜா பார்த்துட்டு, ராஜா எங்கள் அம்மா ரொம்ப அழகாக இருப்பாங்க அப்படின்னுச்சு. ராஜாவுக்கு இது விஷயமே புரியலை. அழகை எவனா டிஃபைன் பண்ண முடியுமா சார்? அழகை உங்களால் டிஃபைன் பண்ணவே முடியாது. அதனால தான் உமர் கையாமுடைய கவிதையில், சலீம்கிட்ட பேசுகிற கவிதையில், என்னடா இவளை போய் இவ்வளவு காதலிக்கிற எப்போ பார்த்தாலும், ஆமாம் ஒரு சரியான கருப்பி அவளை போய் காதலிக்கிறியாம்பா. லைலாவை மஜ்னு, மஜ்னு சொன்னதான பதில் ஒன்று எழுதுவார் உமர் கய்யாம். தந்தையே, மஜ்னுவின் அழகை தரிசிக்க வேண்டுமென்றால், லைலாவின் அழகை தரிசிக்க வேண்டுமென்றால் உனக்கு மஜ்னுவின் கண்கள் வேண்டும் என்ற அந்த கவிதையை பிடிப்பான். மஜ்னுவால தான் லைலாவை காதலிக்க முடியுங்கிறத விடுங்க. இப்போ கதைக்கு வாங்க. அம்மா அழகாக இருப்பாங்கன்னு ராஜா என்ன யோசிக்கிறான், சே பச்சை புள்ள ஏதோ தெரியாமல் சொல்லுதுன்ட்டு, ஏய் அந்த பொண்ணை கூட்டுவாங்கடா அப்படிமா அரண்மனையை. ஒரு பொண்ணை கூட்டி நிறுத்துவாங்க. சொல்லு உங்கள் அம்மா இப்படி இருப்பாங்களா அப்படிமா. குழந்தை பார்த்துட்டு, ராஜா எங்கள் அம்மா இதை விட அழகு அப்படிங்கும். ஏய் இன்னொரு பொண்ணை கூட்டுவாங்கடா அப்படிமா. இன்னொரு பொண்ணு வரும், இப்போ சொல்லு அப்படிமா. ராஜா எங்கள் அம்மா இதை விட அழகு அப்படிங்காது. பட்டத்திராணியாக கூட்டு வருவாங்க. இப்போ இப்போ ஃப்ரெண்ட் ஆகிடும் குழந்தை ராஜாவுக்கு அசால்ட்டா. இப்போ உங்கள் அம்மா இப்படி இருப்பாங்களா அப்படிமா. ராஜா திருப்பி திருப்பி சொல்கிறேன், எங்கள் அம்மா இதை விட அழகு அப்படிங்கும். இப்போ ராஜா வேற ஒரு டென்ஷன் ஆகிடுவான். என்ன டென்ஷன் அது? பட்டத்திராணியை விட அழகான பொம்பளை எப்படா வெளியே இருக்காங்கிறது அவனுடைய பிரச்சனை. உங்களுக்கு உங்கள் கதை புரியுதா உங்களுக்கு? போ இந்த நேரம் பார்த்து அவன் வாயிற்காவோன் இருப்பான்ல, வாயிற்காவோன் செக்யூரிட்டி அப்படி சொன்னால் இப்போ இருக்கிற பிள்ளைக்கு புரியும். செக்யூரிட்டி ஓடி வந்து, ராஜா வாசலில் ஒரு அம்மாவுக்கு பிள்ளைய காணுமான்ட்டு வந்து நிற்கும்.
ராஜா யோசிப்பான், இங்கே ஒரு அம்மாவுக்கு புள்ள இல்லை, பிள்ளைக்கு அம்மா இல்லை, விட்றா உள்ளாரடா டாலி பண்ணால் ஒரு பொண்ணு வருவாயா, கண்ணங்க ரேர்னு கருப்பா, மூஞ்சியெல்லாம் அம்மத்தில் போட, நடவேற சவக் சவக்கிட்டு, முடியெல்லாம் செம்பட்டையா குட்டையா, பார்க்கவே பரிதாபம் ஒரு அம்மா உள்ளார ஒல்லியா வருவா. ராஜா டென்ஷன் ஆயிடுவான், யாரா உள்ளார விட்டது அப்படின்னு. ஆனால் அந்த அம்மா உள்ளார வரும். இந்த அம்மாவை அவலட்சணமான அம்மாவை பார்த்த உடனே குழந்தை ஓடி போய் அம்மான்னு கட்டி பிடிச்சிரும். அப்போதான் ராஜாவுக்கு புரிந்ததாக பாலஸ்தீன கதை சொன்னது, உலகத்தில் பிறக்கிற எல்லா குழந்தைக்கும் அந்த குழந்தையின் தாய்தான் பேரழகி என்கிற மகா விஷயம் புரிந்ததாக கதை பேசியது. இப்போ நீங்கள் புத்தக காட்சி வந்திருக்கிற பேருமிக்க மதுரை மக்களே, கொஞ்சம் ரிவர்ஸ் பண்ணுங்க கதையை. குழந்தை யாரை பிடிக்கும்னு சொல்லியிருக்குது? அழகான டீச்சரை தான் பிடிக்கும்னு இருக்கு. ஆனால் நான் யாரு சொன்னேன் அழகுன்னு உடனே ஸ்ரேயா ஸ்னேகான்னு. ஆனால் குழந்தைக்கு தெரிகிறது அன்பா இருக்கிற ஆசிரியர் தான் அழகான ஆசிரியர் என்று குழந்தைக்கு புரிஞ்சிருக்கிறது மறந்துடாதீங்க. அப்போ என்னை விட புத்திசாலி புள்ள தானே. அப்போ எனக்கு அழகால் அப்படின்னு ஒண்ணு, யார்தான் அழகால் மயங்காதவரோன்னு அந்த பாட்டு இருக்குல்ல, புல்லாங்குழி நீண்மையினாலே உள்ளேமே ஜில்லன துள்ளாதா, யார்தான் அழகால் மயங்காதவர்கள். என் பார்வையில் சொல்கிறேன், உலகத்தில் மனிதர்கள் ரெண்டு விஷயங்களை மயங்கலாம் எனக்கு தெரிஞ்சு. ஒன்று, குழந்தையை கண்டால் மயங்குவான். நீங்க காதலியை கண்டால் மயங்குதல் தனிப்பட்ட விருப்பம். அவன் காதலியை கண்டால் அவன் மயங்குவான். எல்லாரும் காதலிங்கிறது மயங்கினா தப்பு. நான் சொல்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஆனால் எல்லா குழந்தையும் கண்டு மயங்கினால் தவறல்ல. அது குழந்தையை கண்டால் மனுஷன் மயங்குவான். இன்னொன்று, இலக்கியங்களை கண்டால் மனிதன் மயங்குவான். மறக்காதீங்க. நான் அடிக்கடி சொல்றது எனக்கு, குழந்தையை கண்டா எப்படி மயங்குவான்? என் பேரை ஒரு நாள் வந்தான் என்கிட்ட, தாத்தா என்னை டார்ச்சர் பண்ணுறாங்க தாத்தான்னா. எனக்கு இந்த டார்ச்சருங்கிற வார்த்தைக்கு ஸ்பெல்லிங் தெரியவே பத்தாவது படிக்க இருந்துச்சு. என்னடா யாரா உன்னை டார்ச்சர் பண்ணுறா அப்படின்னு. எல்லா அம்மா தான் தாத்தா அப்படின்னா. ஏன்னா இப்போ தமிழ்நாட்டில் அப்பாக்கள் தொல்லையை விட அம்மாக்கள் தொல்லை தான் ரொம்ப அதிகமாக இருக்குது பிள்ளைங்களை பொறுத்த அளவில். அம்மா தான் தாத்தா அப்படின்னா என்னடா பண்ணுறாங்க அப்படின்னு, எப்போ பாரு படி படி படின்னு உயிர் எடுக்கிறாங்க அப்படின்னா. நான் சிரிச்சுக்கிட்டே, ஏன்டா இதுக்கெல்லாம் இவ்வளோ கோபப்படுற அப்படின்னு. உனக்கு என்னப்பா, நீ ரிட்டையர் ஆகிட்ட, ஜாலியாக இருக்கேன்னா சொல்லிட்டு சொன்னா, உன்னை பார்த்தா எனக்கு பொறாமையாக இருக்கு தாத்தா அப்படின்னா. என்னடான்னு, எப்போதான் நம்ம ரிட்டையர் ஆகுதுன்னு தெரில அப்படின்னா. எனக்கு இளையதி உனக்கு என்ன கல்யாணம் ஆகலை, படிக்கலை, வேலைக்கு போகல, என்னடா இப்போ ரிட்டையர்மெண்ட் பற்றி பேசுகிறேன்னு. அவன் என்ன செஞ்சான் என்கிட்ட, சரி சரி விடு அப்படின்ட்டு. இங்கே இருக்கிற அத்தனை பேர் சொல்கிறேன், இந்த புத்தக கண்காட்சி இவ்வளோ ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான புத்தகம் வச்சுருக்காங்கல்ல, நீங்கள் குழந்தைய கூட்டிகிட்டு வந்துருங்க. ஏன் தெரியுமா குழந்தைய கூட்ட வாங்குறியா வாங்கலை அதெல்லாம் வேறு விஷயம். நீங்கள் ஒரு முறை குழந்தைய கூட்டு வந்தால் பள்ளிக்கூடத்தில் அஞ்சு புத்தகத்தை பார்த்து பயப்படுற பையன் ஒரு லட்சம் புத்தகத்தை பார்த்துட்டான்னா ரிலீஃப் ஆகிடுவான். டேய் இவ்வளோ புத்தகம் வச்சுருக்காங்களா, நல்ல நல்ல பள்ளிக்கூடம் நம்மளை அஞ்சு தான் படிக்க சொல்கிறாங்க, பிள்ளைங்க சந்தோஷமாகிறாங்க. மறக்காதீங்க தயவுசெய்து.
விளையாட்டு நான் சொல்ல, நிஜமாவே சொல்கிறேன். இவ்வளோ புத்தகம் எழுதி வச்சிருக்காங்களா? ஏ அப்பா, நம்ம ஸ்கூல் நல்ல ஸ்கூல்ரா, வாத்தியார் மூணு தான் படிக்க சொல்கிறாரு, இப்படி சந்தோஷமா இருப்பான்ல. நீங்கள் பிள்ளைகள்கிட்ட பேசுறது இருக்குல்ல, அது பெரும் அழகு, பெரும் அழகு. இன்னும் உடனே சரி சமாதானப்படுத்தி, என்னடா அது இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்கிற, தாத்தா எனக்கு ஒரு கதை சொல்கிறியா தாத்தா அப்படின்னா ஒரு நாள் என்கிட்ட. நான் வந்து சர்ரா அவனை சொல்கிறேன்டா அப்படின்னேன். ஆனால் சொன்ன கதையை சொல்லக்கூடாது, வேறு கதை சொல்லு அப்படின்னா. இதெல்லாம் நம்ம கொஞ்சம் போடுற கண்டிஷன் உண்மையாகவே. சர்ரா சொல்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், தம்பி உனக்கு வந்து நடிகர் மம்முட்டியை தெரியுமாடா அப்படின்னு. தெரியுமே, படம் பார்த்துருக்கனே அப்படின்னா. அவரை பற்றி ஒரு கதை சொல்லட்டுமா உனக்கு அப்படின்னேன். சொல்லு அப்படின்னா. நான் நடிகர் மம்முட்டி ஒரு புத்தகத்தில் எழுதியிருக்கிறார், நீங்கள் வாய்ப்பு இருந்தால் படிக்கலாம் அதை. அந்த புத்தகத்தில் அவர் ரொம்ப வேகமாக கார் ஓட்டுற பழக்கம் உள்ளவரான். ஒரு நாள் திருவேண்டரத்துலேருந்து எங்கேயோ காரில் போயிருக்காரு கேரளாவில். வந்து அப்போல்லாம் அந்த பாலியல் குற்றச்சாட்டுலாம் வராத நேரம், அதனால் கேரளாவில் நடிகர்லாம் நிம்மதியாக இருந்த காலம் அது. என்ன காரில் போயிட்டு இருந்திருக்காரு. நடு வழியில் ஒரு கிழவாடி வயசான காரை நிறுத்திருக்காங்க. கதை சொல்கிறான், அதை மறந்துடக்கூடாது நீங்கள். நிறுத்தி ஐயா அப்படின்னு காரை மம்முட்டி நிறுத்திட்டாரு. கிழவாடி எங்கேயோ அது வந்து, தம்பி என் மருமக பொண்ணுக்கு பிரசவமாக இருக்காங்க, டாக்டர்லாம் மேடையில் இருக்காங்க, ஆமாம் பிரசவமாக இருக்காங்க, பக்கத்து ஊருக்கு போகணும்னா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுப்பா அப்படின்னு இருக்கான். மம்முட்டி காரை நிறுத்தி போய் அந்த கிழவாடி அந்த பொம்பளை பிள்ளை அழைச்சிட்டு வந்த உடனே பேக் சீட்டில் படுக்க வச்சு கிழவனை தூக்கி முன்னாடி உட்கார வச்சுட்டு இவர் டிரைவ் பண்ணிட்டு போய் பக்கத்து ஜிஹெச் இருந்த ஹாஸ்பிட்டல் நிறுத்தி அட்மிட் பண்ணியிருக்காரு. அட்மிட் பண்ணி அங்கேருந்து நர்ஸெல்லாம் ஓடி வந்து, தஞ்சாவூர் ஆஸ்பத்திரி மாதிரி இல்லை, தஞ்சாவூர் ஆஸ்பத்திரியில் இப்போ வந்து மா சுப்பிரமணியம் நடந்து போனார்னா ஆஸ்பத்திரியில் டாக்டரே காணும். அதெல்லாம் பார்த்தீங்களா நீங்கள்? பல ஆஸ்பத்திரியில் டாக்டரே இல்லை. மாசு மிரண்டு போயிடுறார். அவர் வாக்கிங் போகிறவர் அதோட பிரேக் ஆகி போகுது வாக்கிங் அவருக்கு. போய் ஆஸ்பத்திரி வந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க, உள்ளார அழைச்சிட்டு போயிடுறாங்க. போனால் பொண்ணு உள்ளார போயிடுறா. போன பிறகு மம்முட்டி அவர் அவர் வேலையை அவர் பார்க்கணும்ல. புறப் நான் சும்மா கதை சொல்கிறேன், அதை மறந்துடக்கூடாது. புறப்படும் போது கிழவன் வந்து ஐயா வணக்கம் தம்பி அப்படிங்கிறான். மம்முட்டியும் ஐயா வணக்கம் அப்படிங்கிறாரு. சரி தம்பி போயிட்டு வாங்க. இவர் மம்முட்டிக்கு ஒரே கிறுகிறுத்தாகி போச்சு. நம்ம ஒரு பெரிய பாப்புலர் ஹீரோ, மலையாளத்தில் நம்ம ஒரு பெரிய முடிசூடா மண்ணே, நம்மளை அந்த கிழட்டு பேருக்கு தெரியாமல் போயிட்டு வான்னு கும்பிட்றானே அப்படின்ட்டு வெளிச்சத்தில் நின்றுக்கிட்டு சரி தம்பி வரட்டுங்களா ஆ அப்படிங்கிறார். ஐயா வரட்டுங்களா ஐயா அப்படிங்கிறார். அப்பவும் கிழவன் யாருன்னு தெரியாமல் ரொம்ப நன்றி தம்பி போயிட்டு வாங்கன்றான். மம்முட்டி வெக்கத்தை விட்டு, யோ நான் தான் மம்முட்டி பாப்புலர் ஹீரோ ஐயா மலையாளத்தில் அப்படிங்கிறார். கிழவன் தம்பி நான் படமே பார்க்கறதில்ல தம்பின்ட்டான். இவ்வளோ பிரச்சனை. இந்த இந்த புகழில் இருக்கவங்க சிக்கலே இங்கே தான் இருக்குது. இந்த பாப்புலாரிட்டியில் இருக்கிற சிக்கல் எங்கே இருக்குன்னா, லேசாக அந்த பலூனில் ஒரு ஊசியை வச்சுன்னா பொட்டுன்னு வெடிச்சு போகும்ல, அப்படி வெடிச்சு போச்சு அவருக்கு. ஆனால் என்ன நடக்குது பாருங்க, என் பேரை கதை கேட்டுட்டு இருக்கான். என்ன செய்கிறார் இந்த பெரிய ஒரு பாப்புலர் ஹீரோன்னு ஒன்று ஒரு ரெண்டு ரூபா நோட்டு, அந்த காலம் ரெண்டு ரூபா நோட்டு எடுத்து மம்முட்டியை கொடுத்து தம்பி இதை வச்சுக்க அப்படிங்கிறார். மம்முட்டி அந்த பணத்தை எடுத்து பர்ஸுக்கு கீழே இந்த சாமி படம்லாம் வச்சுருப்பீங்கல்ல, சாமி படம், வெங்கடாஜலபதி படம், தாய்பாபா படம்லாம், அதுக்கு பின்னாடி ரெண்டு ரூபா வைக்கிறார். நான் பேரனை கேட்டேன், ஏண்டா தம்பி மம்முட்டி எவ்வளோடா சம்பாதிப்பார் படத்துக்கு அப்படின்னு. அவர் ஒரு ஒரு லட்சம் சம்பாதிப்பார் தாத்தா அப்படின்னா. ஒரு எத்தனை படம்னா நடிச்சிருப்பார் அவர் அப்படின்னு. எனக்கு தெரியாது, இருந்தாலும் சொல்கிறேன், ஒரு நூறு படம் நடிச்சிருப்பாரா தாத்தா அப்படின்னா. இப்போ அந்த ஆள்கிட்ட நூறு லட்சம் பணம் இருக்குல்லடா தம்பி, ஏன்டா வெறும் ரெண்டு ரூபாயை போய் பர்சலை பத்திரமா வச்சாரு அப்படின்னு. இந்த கேள்வி கேட்டு நான் பயங்கர புத்தாலி நினச்சி கேட்டேன். அவன் சொல்கிறான், தாத்தா நூறு லட்சம்லாம் பர்சில் வைக்க முடியாது தாத்தான்னா. எனக்கு அப்படியே கட்டி பிடி, ஜில்லடை உள்ள துள்ளுதா இல்லையா, உங்களுக்கே துள்ள எனக்கு எப்படி இருக்குன்னு வச்சு பாருங்க. கட்டி பிடிச்சிக்கிட்டே, லேய் வந்து சேர்ந்தியாடா நீ அப்படின்னு. ஆனால் ஒரு கேள்விடா தம்பி அப்படின்னா. என்ன தாத்தா அப்படின்னா, நூறு லட்சம் சம்பாதிக்கிற ஒருத்தன் ஏன்டா ரெண்டு ரூபாயை உள்ளார வச்சான் பர்ஸில் அப்படின்னு. இந்த பிள்ளைங்க கேள்விகள் மட்டும் சரின்னு நினைச்சிட்டாங்கன்னா மூஞ்சி கண்ணி போகும். நீ அவரை டெஸ்ட் பண்றேன்னு தெரிஞ்சாத எகிரி அடிப்பாங்க. அவனுக்கு ஏதோ ஒன்று சொல்ல வரேங்கிறத புரிஞ்சோன்ன பயலுக்கு மூஞ்சி கண்ணி போய் தெரியலையே தாத்தா அப்படின்னு. அப்போ தான் அவன்கிட்ட சொன்னேன், இல்லை நூறு லட்சம்ங்கிறது மம்முட்டி நடித்ததற்கு கிடைத்த கூலி, ஆனால் இந்த ரெண்டு ரூபாங்கிறது மம்முட்டி மனிதனாக நடந்து கொண்டதற்கு கிடைத்த சன்மானங்கிறத நீ மறந்துடாதரா அப்படின்னு. அப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த பைய க கதையை கேட்ட விதம் இருக்குல்ல, நம்ம அதை தான் பேச போகிறோம் இப்போ, வேற ஒன்றும் இல்லை. ஏன் குழந்தைகள் எல்லோருமே கதையை விரும்புகிறாங்க? மனுஷ புத்தர் முடிக்கும் போது பேசி முடிச்சார், கதைகள் கவிதைகள் கட்டுரைகள்னு சொல்லிட்டு போனார்ல. நீ என்ன யோசிக்கணும்னா, எனக்கு இன்னொரு கேள்வி எப்பவுமே வரும். எல்லாருக்கும் புஸ்தகம் படி புஸ்தகம் படி புஸ்தகம் பேசிட்டே இருக்கும்ல, எல்லாரும் சொல்கிறோம். இந்த மேடையில் வந்து அத்தனை பேரும் சொல்லியிருப்பாங்க புஸ்தகத்தை படிங்க புஸ்தகம் படிங்கன்னு. நான் யோசிச்சு பார்க்குறேன், என்னை யார் புஸ்தகத்தை படிக்க அழைச்சிட்டு வந்தது? எங்கள் அப்பாவா, எங்கள் அம்மாவா, அண்ணனா? எனக்கு என்னவோ நண்பர்களே, மனதார சொல்கிறேன், நல்ல புத்தகங்களை நோக்கி என்னை அழைத்து வந்தது இந்த தமிழ்நாட்டின் ஓவியர்கள் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. நான் யோசிச்சு பார்க்குறேன். சு வெங்கடேசனை கேட்டார் அவர், மதுரையின் அடையாளம்னு. ஆமாம், ஜி நாகராஜனையும் சு வெங்கடேசன் நீங்கள் சொன்னீங்க. சு வெங்கடேசனுடைய வேள்பாரி நீங்கள் பாப்புலராக நல்லா போகுது. என் பாசமிகுந்த நண்பன் சு வெங்கடேசன். முதல் அத்தியாயத்தை நீ படிக்கலாம். இன்னைக்கு கூட வேள்பாரி வித்துக்கிட்டு இருப்பாங்க, போய் பாருங்க. முதல் அத்தியாயத்தில் வேள்பாரியில் நீலனும் கபிலரும் வர்ற படம் இருக்கும். அதில் நீலனை வந்து வெங்கடேசன் வர்ணிக்கிற முறையை நீங்கள் படிச்சுக்கோங்க, அதெல்லாம் சொல்ல நேரம் இருக்காது. நீலனை மணியம் செல்வன் வரைந்த ஓவியமும் இருக்கும். கபிலரே வரைஞ்சிருப்பான், இவன் ரெண்டு பேரும் வரைஞ்சிருப்பாங்க. The entire நாவல் மூணு வால்யூம் நீங்கள் படிச்சுக்கோங்க. ஆரம்பத்தில் முதல் வால்யூம் மணியம் செல்வன் செய்த வேலனும் கடைசி போஸ்டர் வரலும் வேலன் நிமிர்ந்து நிற்பான். முதல் அத்தியாயத்தில் கேள்வி வரும், வேலனை பார்த்து, நீலனை பார்த்து இவன் கேட்பான், கபிலர் கேட்பார், இவ்வளோ பாஞ்சு பாஞ்சு போறியாடா நீலா, இந்த மலைகள் மீது தவ்வி தவ்வி ஏறுறியே, நீ கடலை பார்த்திருக்கியா அப்படின்னு கேட்பார் கபிலர். நீலன் சொல்லுவான், நான் பார்த்ததில்லை அப்படிம்பா, நான் பார்த்ததில்லை அப்படிம்பா. சே, கடலை பார்க்கல, என்னடா மனுஷனி, கடல் எவ்வளோ பெருசு தெரியுமா, எவ்வளோ பறந்தது, எவ்வளோ விரிந்தது தெரியுமா, எத்தனை தெரியுமா, அது தெரியுமா, இது தெரியுமான்னு கவிஞர்ல கபிலர் அள்ளி விடுவார். எல்லாத்தையும் கேட்டு நீலன் கேட்பான். அந்த கதையில வே சுவே பிரமாதமாக எழுதியிருப்பான் அந்த இடத்த. இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான கடல் நீ பார்த்ததில்லையா நீலா என்றவுடன் நீலன் கேட்பான், எங்கள் பாரியின் மனசை விட அது பெரியதா என்று அவன் கேட்பான். நீங்க அப்படியே இந்த வள்ளுவர்ட்ட வாங்க, இந்த வள்ளுவர்ட்ட வாங்க. அவர் தான் சொன்னார், கடலை விட பெருசுரா அப்படின்னார், கடலிலும் மானப்பெரிது அப்படின்னார். அப்போ மணியம் செல்வன் தானே ஓவியர், மணியம் செல்வன் தான் சுமந்து வர்றான் வேள்பாரியினுடைய வெங்கடேசனை. இளம் பருவத்தில் நான் படித்தேனே, புத்தகங்கள் படித்தேனே, எத்தனை காமிக்ஸ் எனக்கு சொல்லி கொடுத்தாங்களே, நான் அம்புலி மாமா படித்தேன், அம்புலி மாமா சங்கர் என்னால் மறக்க முடியுமா? அந்த காடுகள் என்னால் மறக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. ஏன் அவ்வளோ தூரம் போறீங்க நீங்கள்?
லார் பகைகொளலிற் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல் முயூவ விளக்க உரை. நல்லவராகிய பெரியாரின் தொடர்பைக் கைவிடுதல் பலருடைய பகையைத் தேடிக் கொள்வதை விட பத்து மடங்கு தீமை உடையதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. துறை பெரியவர் நட்பை பெறாமல் அதை விட்டுவிடுவது தனியனாய் நின்று பலரோடும் பகை கொள்வதைக் காட்டிலும் பல பத்து மடங்கு தீமை ஆகும். கலைஞர் விளக்க உரை. நல்லவர்களின் தொடர்பைக் கைவிடுவது என்பது பலருடைய பகையை தேடிக் கொள்வதை விட கேடு விளைவிக்கக் கூடியதாகும். லார் பகைகொளலிற் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல் முயூவ விளக்க உரை. நல்லவராகிய பெரியாரின் தொடர்பைக் கைவிடுதல் பலருடைய பகையை தேடிக் கொள்வதை விட பத்து மடங்கு தீமை உடையதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. துறை பெரியவர் நட்பை பெறாமல் அதை விட்டுவிடுவது தனியனாய் நின்று பலரோடும் பகை கொள்வதைக் காட்டிலும் பல பத்து மடங்கு தீமை ஆகும். கலைஞர் விளக்க உரை. நல்லவர்களின் தொடர்பைக் கைவிடுவது என்பது பலருடைய பகையை தேடிக் கொள்வதை விட கேடு விளைவிக்கக் கூடியதாகும். லார் பகைகொளலிற் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல் முயூவ விளக்க உரை. நல்லவராகிய பெரியாரின் தொடர்பைக் கைவிடுதல் பலருடைய பகையை தேடிக் கொள்வதை விட பத்து மடங்கு தீமை உடையதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. துறை பெரியவர் நட்பை பெறாமல் அதை விட்டுவிடுவது தனியனாய் நின்று பலரோடும் பகை கொள்வதைக் காட்டிலும் பல பத்து மடங்கு தீமை ஆகும். கலைஞர் விளக்க உரை. நல்லவர்களின் தொடர்பைக் கைவிடுவது என்பது பலருடைய பகையை தேடிக் கொள்வதை விட கேடு விளைவிக்கக் கூடியதாகும். லார் பகைகொளலிற் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல் முயூவ விளக்க உரை. நல்லவராகிய பெரியாரின் தொடர்பைக் கைவிடுதல் பலருடைய பகையை தேடிக் கொள்வதை விட பத்து மடங்கு தீமை உடையதாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. துறை பெரியவர் நட்பை பெறாமல் அதை விட்டுவிடுவது. தனியனாய் நின்று பலரோடும் பகை கொள்வதைக் காட்டிலும் பல பத்து மடங்கு தீமை ஆகும். கலைஞர் விளக்க உரை. நல்லவர்களின் தொடர்பைக் கைவிடுவது என்பது பலருடைய பகையை தேடிக் கொள்வதை விட கேடு விளைவிக்கக் கூடியதாகும். லார் பகைகொளலிற் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல் முயூவ விளக்க உரை. நல்லவராகிய பெரியாரின் தொடர்பைக் கைவிடுதல் பலருடைய பகையை தேடிக் கொள்வதை விட பத்து மடங்கு தீமை உடையதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. துறை பெரியவர் நட்பை பெறாமல் அதை விட்டுவிடுவது. தனியனாய் நின்று பலரோடும் பகை கொள்வதைக் காட்டிலும் பல பத்து மடங்கு தீமை ஆகும். கலைஞர் விளக்க உரை. நல்லவர்களின் தொடர்பைக் கைவிடுவது என்பது பலருடைய பகையை தேடிக் கொள்வதை விட கேடு விளைவிக்கக் கூடியதாகும். லார் பகைகொளலிற் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல் முயூவ விளக்க உரை. நல்லவராகிய பெரியாரின் தொடர்பைக் கைவிடுதல் பலருடைய பகையை தேடிக் கொள்வதை விட பத்து மடங்கு தீமை உடையதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. துறை பெரியவர் நட்பை பெறாமல் அதை விட்டுவிடுவது. தனியனாய் நின்று பலரோடும் பகை கொள்வதைக் காட்டிலும் பல பத்து மடங்கு தீமை ஆகும். கலைஞர் விளக்க உரை. நல்லவர்களின் தொடர்பைக் கைவிடுவது என்பது பலருடைய பகையை தேடிக் கொள்வதை விட கேடு விளைவிக்கக் கூடியதாகும். லார் பகைகொளலிற் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல் முயூவ விளக்க உரை. நல்லவராகிய பெரியாரின் தொடர்பைக் கைவிடுதல் பலருடைய பகையை தேடிக் கொள்வதை விட பத்து மடங்கு தீமை உடையதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. துறை பெரியவர் நட்பை பெறாமல் அதை விட்டுவிடுவது. தனியனாய் நின்று பலரோடும் பகை கொள்வதைக் காட்டிலும் பல பத்து மடங்கு தீமை ஆகும். கலைஞர் விளக்க உரை. நல்லவர்களின் தொடர்பைக் கைவிடுவது என்பது பலருடைய பகையை தேடிக் கொள்வதை விட கேடு விளைவிக்கக் கூடியதாகும். லார் பகைகொளலிற் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல் முயூவ விளக்க உரை. நல்லவராகிய பெரியாரின் தொடர்பைக் கைவிடுதல் பலருடைய பகையை தேடிக் கொள்வதை விட பத்து மடங்கு தீமை உடையதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. துறை பெரியவர் நட்பை பெறாமல் அதை விட்டுவிடுவது. தனியனாய் நின்று பலரோடும் பகை கொள்வதைக் காட்டிலும் பல பத்து மடங்கு தீமை ஆகும். கலைஞர் விளக்க உரை. நல்லவர்களின் தொடர்பைக் கைவிடுவது என்பது பலருடைய பகையை தேடிக் கொள்வதை விட கேடு விளைவிக்கக் கூடியதாகும். லார் பகைகொளலிற் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல் முயூவ விளக்க உரை. நல்லவராகிய பெரியாரின் தொடர்பைக் கைவிடுதல் பலருடைய பகையை தேடிக் கொள்வதை விட பத்து மடங்கு தீமை உடையதாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. துறை பெரியவர் நட்பை பெறாமல் அதை விட்டுவிடுவது தனியனாய் நின்று பலரோடும் பகை கொள்வதைக் காட்டிலும் பல பத்து மடங்கு தீமை ஆகும். கலைஞர் விளக்க உரை. நல்லவர்களின் தொடர்பைக் கைவிடுவது என்பது பலருடைய பகையை தேடிக் கொள்வதை விட கேடு விளைவிக்கக் கூடியதாகும். லார் பகை கொளலிற் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல் முயூவ விளக்க உரை. நல்லவராகிய பெரியாரின் தொடர்பைக் கைவிடுதல் பலருடைய பகையை தேடிக் கொள்வதை விட பத்து மடங்கு தீமை உடையதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. துறை பெரியவர் நட்பை பெறாமல் அதை விட்டுவிடுவது தனியனாய் நின்று பலரோடும் பகை கொள்வதைக் காட்டிலும் பல பத்து மடங்கு தீமை ஆகும். கலைஞர் விளக்க உரை. நல்லவர்களின் தொடர்பைக் கைவிடுவது என்பது பலருடைய பகையை தேடிக் கொள்வதை விட கேடு விளைவிக்கக் கூடியதாகும்.